உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இப்ப சமூக வலைத்தளங்கள் எங்க பார்த்தாலும் ஒரு பேர் வந்து அதிகமாக அடிபடுது. சபேசன் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சபேசன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சபேசன் யார், ஏன் இவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லப்படுதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து யாரா அந்த சபேசன் அப்படின்னு சொல்லி, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. சபேசன் மிகச்சிறந்த ஒரு பாடகராக வர வேணும் அப்படின்ற ஒரு கனவோடு இந்திய மண்ணுக்கு சென்றிருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்தினுடைய ஒரு பாடகர். சரிகமபா ஜீ தமிழினுடைய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து நிறைய பாடகர்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. நிறைய பாடகர்களை சினிமா துறைக்குள்ள கொண்டு போய் சேர்த்திருக்குது. அதே போல இலங்கையிலிருந்து போன பாடகர்களுக்கு நல்ல வாழ்வையும் நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்த ஒரு நிகழ்ச்சியாக இந்த ஜீ தமிழினுடைய சரிகமபா இசை நிகழ்ச்சி இருக்குது. எனவே இந்த போட்டியில பங்கு பெற்றணும் அப்படின்ற ஆசை பாடல் பாடக்கூடிய திறமையுள்ள எல்லாருக்குமே மனசுக்குள்ள இருக்கு. ஆனா அந்த திறமையை அடையிறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்களா, அந்த இடத்துக்கு போய் சேர்றாங்களா அப்படின்றதுல பல கேள்விகள் இருக்கும். ஆனால் அந்த இடத்தை இப்போ அடைஞ்சிருக்கக்கூடிய சுகிர்தராஜா சபேசன் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடிய இவர் வந்து ஈழத்தினுடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்துல வந்து திருக்கோவில் பிரதேசம் இருக்குது. அந்த திருக்கோயில் பிரதேசத்துல இருக்கக்கூடிய விநாயகபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தவர் தான் இந்த சுகிர்தராஜா சபேசன். சுகிர்தராஜா அவர்கள் மேடைகள்ல பாடும்போதிருந்தே இசையை ரசிச்சு வளர்ந்ததால என்னவோ இவருக்குள்ளேயும் இசை கொடி கண்டது. எனவே ஒரு பாடகராக வர வேணும் அப்படின்ற ஆசைகளோடும் கனவுகளோடும் புறப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தான் சபேசன். இவரோட குடும்பத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அப்பா ஒரு ஓய்வு பெற்ற அரச உத்தியோகத்தரா இருக்கிறார். அதே போல அம்மா, இவருக்கு ஒரு அக்காவும் ஒரு தம்பி ஒரு தங்கை அவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக இவரோட தம்பியும் கூட ஒரு பாடக்கூடிய திறமையானவர் அப்படின்றது இங்க சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனவே தன்னுடைய உயர்தர படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இசைத்துறையில கால் பதிக்கணும் அப்படின்ற கனவுகளோடு தன்னோட பட்டப்படிப்பு மேற்கொண்டிருந்தார். எனவே பட்டப்படிப்பு முடிஞ்சது, டிகிரி எடுத்தாச்சு. ஆனா அஞ்சு வருஷமா வேலை இல்லை அப்படின்ற நிலையிலும் கூட அவரோட இந்த பாடும் திறமையை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் ஏறாத மேடைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எனவே ஈழத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்துல எங்க இசை நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதுல ஒரு பாடகராக கண்டிப்பா சபேசன் இருப்பார் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். நாங்க போன நிறைய இசை நிகழ்ச்சிகள் பார்க்க போனா கண்டிப்பா சபேசனோட குரல் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கொழும்பு பகுதி தலைநகரிலேயாக இருக்கலாம், யாழ்ப்பாணத்துல அதிகமான மேடைகள்ல ஒரு பாடகராக அந்த இசைக்குழுக்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறார். சரிகமபா ஏற்கனவே அறிமுகப்படுத்தி உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு குரல் கில்மிசாவினுடைய குரல். அந்த கில்மிசாவோட கூட பல மேடைகள்ல இவர் பாடியிருக்கிறார். உண்மையில் அந்த நேரத்துல இவர் ஒரு நல்ல பாடகராக பல மேடைகள்ல கலக்கி கொண்டிருந்தவர் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனாலும் அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் அப்படின்றது வந்து ஈழத்தை பொறுத்தவரையில் பொதுவாக இந்த ஊடகத்துறை சார்ந்து அவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு என்பது ஏதாவது ஒரு போட்டிக்கு போகலாம், அந்த போட்டியில பாடலாம், அதுக்கப்புறம் அவங்கள எங்கேயுமே காண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி சில தொலைக்காட்சிகள்ல சில நிகழ்ச்சிகள்ல பங்கு பற்றி அவர் பாடியும் இருக்கிறார். நிறைய பேரை கவர்ந்த ஒரு குரலாக இருக்குது. எப்படியான பாடலையும் பாடக்கூடிய ஒரு திறமையானவராக இருந்திருக்கிறார். அஞ்சு வருஷம் டிகிரி முடிச்சு வேலை இல்லை அப்படின்னதும் வந்து சொந்தங்கள், உறவுகள், கூட இருக்கிறவங்க, ஊராக்கள் என்னென்ன பேசியிருப்பாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இப்ப பட்டதாரிகள் நிறைய பேர் வேலையற்ற நிலையில இருக்கும் போது அவங்களுக்கு என்ன விதமான மன அழுத்தங்கள் ஏற்படும் அப்படின்றது தெரியும். அதுலயும் இந்த இசையோடு இவர் எந்த நேரமும் மேடையில இசைக்குழுக்களோட சேர்ந்து ஓடிட்டே இருக்கும் போது சொந்தங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எதுக்கு படிச்ச, எதுக்கு இப்படி டிகிரி முடிச்ச, முடிச்சிட்டு இதுக்கப்புறம் நீ இப்படி பாட்டுக்கு பின்னால ஓடணுமா, இப்படி நைட் நைட்டா கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருப்பாங்க. சிலர் கேட்டிருப்பாங்க, இவனுக்கு வேலை மெனக்கெட்டு நீங்க படிப்பிச்சீங்க அப்படின்னு சொல்லி கூட அவங்க வீட்டுல அம்மா அப்பாவை கேட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கலாம். ஆனாலும் இசை மீது கொண்ட காதலால வந்து எப்படியோ ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த முறை அஹ் ஜீ தமிழினுடைய சரிகமபா நிகழ்ச்சிக்கு இலங்கையிலிருந்து ஆடிஷன்ல தெரிவு செய்யப்பட்டு இந்தியாவுக்கு போயிருந்தார். அந்த இந்தியாவுக்கு போனதுக்கு அப்புறம் மெகா ஆடிஷன்ல அவர் செலக்ட் ஆகல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய கவலையை கொடுத்தது. காரணம், சமூக வலைத்தளங்களையும் வந்து வாழ்த்துக்கள் சபேசன் அப்படின்னு சொல்லி இப்போ பரவக்கூடிய இதே வாழ்த்துக்கள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முதல், குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்து சரிகமபா போட்டியில இவர் பங்கு பெற்ற போறார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்கள் போட்டாங்க. அப்ப எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருந்த நிறைய பேருக்கு ஏமாற்றமாக இருந்தது. அவருடைய குரல், அவருடைய முகம் அந்த மேடையில இல்லையே அப்படின்றது கவலையாக இருந்தது. அது எதிர்பார்ப்போடு இருந்த ரசிகர்களுக்கே கவலையா இருந்தது அப்படின்னு சொன்னா, எதிர்பார்ப்போடு அந்த நாட்டுக்கு சென்ற அவருக்கு எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களால உணரக்கூடியதா இருக்கும். எனவே அதோட தான் விட்டுடாம இந்த முறை கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்ற மனதைரியத்தோட திரும்பவும் சென்னைக்கு போயிருக்கிறார். திரும்பவும் சரிகமபா மேடையில ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறார். அதுல வெற்றியும் பெற்றிருக்கிறார். இந்த போட்டியில வந்து அவர் பாடின பாடல் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, காதல் வந்தால் சொல்லி அனுப்பும். இந்த பாடல் அவருக்கு மிக நெருக்கமான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னா நிறைய மேடைகள்ல அவர் பாடும்போது இதை ரசிச்ச ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே அந்த பாடலை பாடி முடிக்கிற நேரத்துல, அந்த பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது அவர் செலக்டட் அப்படின்னு சொல்லி எல்லா ஜட்ஜஸுமே வந்து அவருக்கு கிரீன் சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து அவர் அழக்கூடிய அந்த காட்சிகள் இருக்குது மேடையில. சில வேளைகள்ல இத ஒரு சிலர் சொல்லக்கூடிய விஷயம், டிஆர்பிக்காக தொலைக்காட்சி இப்படியான விஷயங்களை அரங்கேற்றது வழக்கம். அதுலயும் இலங்கையில ஈழத்திலிருந்து போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வச்சு ஒரு பரிதாபம் தேடுறது அப்படின்றது வழமைதான். எனவே அப்படித்தான் இந்த விஷயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம், அதை ஒரு விமர்சனமாக முன்வைக்கலாம். ஆனால் அவர் அழுததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல, தான் ஒரு போட்டிக்கு போறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்து அந்த போட்டியில போய் தோற்று வந்தார் அப்படின்ற விஷயம் வந்து அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த தோல்விக்காக சமூகத்துல வரக்கூடிய விமர்சனங்கள், அந்த குறைபாடுகள், குத்தல்கள் இது எல்லாமே வந்து அவரை நிறையவே பாதிச்சிருக்குது. அதை விட தனக்கு வேலை இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம், ஐந்து வருடமாக வேலைக்கு முயற்சி செய்யலையே அப்படின்ற ஒரு விஷயம், குடும்ப சூழல், இது எல்லாமே வந்து அவர் அந்த மேடையில வெற்றியாளர் என்று அறிவிச்சதுமே அவர் அறியாமலே கண்கலங்கி அழுது விழக்கூடிய அந்த காட்சிகள் வந்து நிறைய பேருக்கு உருக்கத்தை கொடுத்திருக்கலாம். எனவே அவர் சொன்ன வார்த்தைகள், என்னுடைய அம்மாவுக்கு நான் வென்றுட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி, ஜெயிச்சிட்டம் மாறா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மேடையில் அவருக்கு சொல்ல கிடைத்ததே பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். எனவே எதிர்காலத்துல இன்னும் நிறைய நிறைய சாதிக்கிறதுக்கும் அடுத்த சுற்றில் அவர் தெரிவாகி இன்னும் உச்சத்துக்கு போறதுக்கும் வாழ்த்துக்களை சொல்றதோட அவரோட இசை அனுபவம், இசை பயணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பாடசாலை கால முதலை பாடிக்கொண்டிருந்தவர் அவருடைய பல்கலைக்கழகம் முடிஞ்சதுக்கு பிறகு அதிகமாக இசைக்குழுக்களோட முழு நேரமாக செலவழிச்சார். எங்க இசைக்குழுக்களோட நிகழ்ச்சி நடந்தாலும் அங்க பயணிச்சார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலே இலங்கையினுடைய சிறந்த தமிழ் மொழி மூலமான பாடகராக தேசிய விருதினையும் அவர் பெற்றிருக்கிறார் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணிக் கொள்ளலாம். எனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து எனக்கு அறிமுகமான ஒருவர், மிக நெருக்கமானவர், மிகவும் மரியாதையானவர். இது அவருடைய அந்த குண இயல்புகள் அவரை கண்டிப்பாக உயர்த்தும் என்று சொல்லி நம்பிக்கை எனக்கும் சரி நிறைய பேருக்கும் இருந்தது. காரணம், அவர் யாரை கண்டாலும் அந்த மரியாதையோட அண்ணா அப்படின்ற வார்த்தையோட பேசக்கூடியவர். அதை விட மிக முக்கியமாக தன்னோட வரக்கூடியவங்க அல்லது தன்னை பின்பற்றி வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அதிகமாக அவர் முயற்சி எடுக்கக்கூடியவர். எப்போதும் வந்து தன்னோட மற்றவங்களையும் உயர்த்தணும் அப்படின்ற ஒரு ஆசை கொண்டவர். எனவே அவருடைய அந்த நல்ல மனதுக்கு இன்னும் வெற்றிகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணம் நல்லதாக அமையட்டும். உங்களுடைய வெற்றிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஈழத்துக்குமே பெருமை. எனவே எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிதான் அப்படின்றத சொல்லிக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.